அன்புள்ள ஏசப்பா, இந்த வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, அந்த நாளிலும் கூட ஆண்டவரே உம்முடைய கரத்திலே அப்பா ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. ஏசப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட அப்பா தனிமை உணர்வோடு கூட சுவாமி அப்பா வேதனையோடு கூட இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே தனிமை உணர்வோடு, ஐயோ நான் தனிமையா இருக்கிறேனே, நான் தனித்து இருக்கிறேனே, நான் கைவிடப்பட்ட நிலையில இருக்கிறேனே என்று சொல்லி மன சோர்வோடு கூட கண்ணீரோடு கூட வேதனையோடு கூட ஏசப்பா யார் யாரெல்லாம் ஆண்டவரே, எந்த சகோதர சகோதரிகள், எந்த பெற்றோர்கள் ஆண்டவரே அப்பா கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் நீங்க கண்ணோக்கி பாருங்கப்பா. அவருடைய தனிமை உணர்வு நீங்க அறிந்திருக்கிறீங்கப்பா ஆண்டவரே. பிள்ளைகளால கைவிடப்பட்டிருக்கலாம், கணவனால கைவிடப்பட்டு இருக்கலாம் ஆண்டவரே, உறவுகளால கைவிடப்பட்டு இருக்கலாம் ஆண்டவரே. ஏசப்பா எல்லாரும் மறந்த நிலையில கைவிடப்பட்டு நிலையில ஆண்டவரே ஏக்கத்தோடு ஆண்டவரே வேதனையோடு ஆண்டவரே அப்பா நம்ம கண்ணீரோடு இருக்கிற ஆண்டவரே பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்கப்பா. ஒரு விசை கூட ஆண்டவரே இவர்களுக்கு நீங்க மனம் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோடுனே இருப்பேன் என்று சொல்லி இருக்கிறீங்களப்பா. நீங்க வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறீங்களே ஏசப்பா. அந்த பிள்ளைகளோடு கூட இருந்து அப்பா அந்த பிள்ளைகளை கரம் பிடித்து கொண்டு நீங்க நடத்தும்படியாய் ஜெபிக்கிறப்பா. உன் தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் கூட கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார் என்று சொல்லி வாசிக்கிறோமே நம்முடைய வசனத்திலே ஆண்டவரே. அப்படியாக ஆண்டவரே அப்பா யாரு கைவிட்டாலும் யாரு மறந்தாலும் ஒருபோதும் மறவாத என் ஆத்தும நேசர் நீர் இருக்கிறீர் ஆண்டவரே. உம்மை யாரெல்லாம் அண்டிக் கொள்கிறாங்களோ, யாரெல்லாம் ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு சொல்லி அப்பா உம்மை நோக்கி கூப்பிடுறாங்களோ அவர்களை நீங்க மறப்பதே இல்லப்பா, அவர்களை நீங்க கைவிடுவதே இல்லப்பா ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை எல்லாம் நீங்க கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. அவர்களுக்கு எல்லாவற்றிற்கும் எல்லாமாக இருந்து அப்பா நீங்க நடத்தும்படியாய் ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, உன் முகத்துக்கு இரட்சிப்பும் என் தேவனுமாயிருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படியாக ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய் என்று சொல்லப்பட்டார் உடைய வார்த்தையின்படியாக ஏசப்பா ஒவ்வொரு நபரோடு கூட நீங்க பேசுங்க ஆண்டவரே. ஆத்துமாவே என் மகனே மகளே நீ ஏன் கலங்குகிறாய், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ ஏன் தியங்குகிறாய், நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்லுங்கப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. நீ கைவிடப்பட்டவள் என்னப்படாமலும் உன் தேசமே நீ பாழான தேசம் எனப்படாலும் படாமலும் நீ எப்சிபா என்று உன் தேசம் பியூலா என்று சொல்லப்படும். கர்த்தர் உன் மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும் என்று சொல்லி இருக்கிறீங்களே. உங்க வாக்குத்தத்தத்தின்படியாக ஆண்டவரே இவர்களை வாழ்ந்திருக்க பண்ணுங்க. இவர்கள் தனிமை உணர்வை மறந்து ஆண்டவரே உம்மை பற்றி கொள்ள ஆண்டவர் எந்த ஒரு காரியத்திற்காக இவர்கள் தனிமை உணர்வோடு வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறாங்களோ அந்த குடும்பத்தின் பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து ஆண்டவரே இவர்கள் குடும்பத்தை நீங்க கட்டுகிறபடினால் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இவர்கள் மேலே நீங்க ஆசீர்வாதமான ஆண்டவரே வாழ்க்கையை நீங்க இவர்களுக்கு நீங்க வைத்திருக்கிறபடி நான் ஸ்தோத்திரம். இவர்களை நீங்க பிரியமாயப்பா இந்த பிள்ளைகளை நீங்க ஏற்றுக்கொள்கிறதற்காக ஸ்தோத்திரம். இவர்களுடைய அங்கலாய்ப்பை எல்லாம் நீங்க கேட்டு ஆண்டவரே இவர்களுக்கு பதில் கொடுத்து இவருடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் ஆண்டவரே நீங்க மாற்றி போகிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படியாக ஏசப்பா சீயோனுக்கு நீங்க ஆறுதல் செய்து விட்டதற்காக ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவநீர் ஆறுதலின் தேவனாய் ஆண்டவரே அவர்களுடைய ஏக்கங்களை எல்லாம் அறிந்து கொண்டு அவர்களுடைய தவிப்பை எல்லாம் ஆண்டவரே நீர் அறிந்து கொண்டு ஆண்டவரே அவர்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்து ஆண்டவரே நிம்மதியை கொடுத்து ஆண்டவரே அப்பா நீங்க வாழ வைக்கிறதற்காக நன்றி அப்பா. இவருடைய குடும்பத்துக்குள்ளே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகட்டும் ஆண்டவரே. துக்கங்கள் மாறட்டும், கவலைகள் மாறட்டும். எந்த நிமிடத்திலும் கூட அப்பா எந்த காரியங்கள் அவர்களை அழுத்தி கொண்டு இருந்ததோ அந்த துக்கங்கள் எல்லாம் மாறி அவர்களுடைய தனிமை உணர்வு மாறி கைவிடப்பட்ட நிலை மாறி மன சோர்வுகள் மாறி ஆண்டவரே ஒரு தெய்வீக கிருபைகளை நீங்க கொடுக்கிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறப்பா. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று நீங்க வாக்கு பண்ணி இருக்கிறீங்களே. இந்த பிள்ளைகளை விட்டு ஆண்டவர் விலகாத நேசர், கைவிடாத நேசர் ஆண்டவர் நீங்க இருக்கிறீங்க. உலகம் மறந்து விடும், உலகத்தின் நண்பர்கள் மறந்து விடுவார்கள், உறவுகள் மறந்து விடுவார்கள், பிள்ளைகள் மறந்து விடுவார்கள் ஆண்டவரே. அப்பா உற்றார் மறந்து விடுவார்கள். எல்லாரும் மறந்து போனாலும் நீர் ஒருபோது மறப்பதில்லை ஆண்டவரே. ஸ்திரீயானவள் தம் கர்ப்பத்தின் பாலகனை மறப்பாளோ, அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று சொல்லி நீங்க வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறீங்க. நீங்க மறப்பதில்லை ஆண்டவரே. உம்மை அண்டிக் கொள்கிற பிள்ளைகள் யாராயிருந்தாலும் என் தேவன் கடைசி வரையிலும் ஆண்டவரே இந்த பிள்ளைகளை கைவிடாதபடி பிள்ளைகளோடு கூட இருந்து கரம் பிடித்து நடத்துகிற தகப்பன் நீர் இருக்கிறீர் ஆண்டவரே. அதற்காக நன்றி. இந்த வேளையிலும் கூட நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரை நீங்க ஆறுதல் படுத்தி விட்டதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். உலகத்தின் முடிவு பரியந்தம் ஆண்டவரே இந்த பிள்ளைகளோடு கூட நீங்க இருக்கிறபடினால் ஸ்தோத்திரம். இவர்கள் வாழ்நாட்கள் முழுவதிலும் கடைசி மூச்சு வரையிலும் கூட இனிமேல் தனிமை உணர்வு இவர்களை ஆண்டவரை வாழ்த்தி வதைக்காதபடிக்கு ஆண்டவரே என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், என் இயேசு என்னோடு கூட இருக்கிறார், உலகத்தின் மனிதர்கள் மறந்தாலும் என் இயேசு என்னோடு கூட இருக்கிறார் என்கின்ற ஒரு ஆண்டவரே ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு எந்த நாளிலும் இந்த பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்து விட்டதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்றார் ஆண்டவரே. அப்படியே பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க, இவருடைய தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. தனிமை உணர்வுக்கு எந்த நாளிலே எந்த நொடி பொழுதிலே ஒரு முற்றுப்புள்ளியை என் தேவன் வைத்து விட்டதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லியிருக்கிறீங்க அப்பா. அந்த பிள்ளையுடைய துக்கத்தை நீங்க மாற்றி விட்டதற்காக நன்றி. குடும்பத்துக்குள்ளே சந்தோஷத்தை நீங்க கட்டளையிட்டதற்காக நன்றி ஏசப்பா.
பிள்ளைகளுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்து பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துங்க. பிள்ளைகளோடு கூட பேசுங்க ஆண்டவரே. பிள்ளைகளை வழி நடத்துங்க. ஆலோசனையின் கர்த்தராயிருந்து நடத்துங்க. விசேஷித்த ஜெப ஆவியை கொடுத்து ஆண்டவரே பிள்ளைகளை மறுபடியும் நீங்க தூக்கி நிறுத்துங்க. அவர்கள் ஜெபித்த ஆண்டவரே இதுவரையிலும் ஜெபித்து சோர்ந்து போன இவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே எந்த நிமிடத்திலும் ஒரு பெரிய மாற்றத்தை நீங்க கொடுத்து மறுபடியும் நீங்க தூக்கி எடுத்து நிறுத்தி ஒரு விசேஷித்த ஜெப ஆவியையும் ஒரு வல்லமையும் நீங்க அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. உம்முடைய கரத்துக்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. சத்துரு வெட்கப்பட்டு போறதற்காக ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகளை நீங்க நேசிக்கிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய கரத்துக்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.